இந்த மண், இந்த மண், இந்த மண் தையிட்டே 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 தையிட்டே.
தையிட்டி சட்டவிரோத ஆஹ், இந்த விஹாரை ஆஹ், கட்டப்பட்டதுக்கு எதிராக ஆஹ், இந்த காணியுடைய உரிமையாளர்களுடைய ஏற்பாட்டிலே ஆஹ், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து ஆஹ், தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த போராட்டங்கள் ஆஹ், ஆரம்பித்ததற்கான காரணம் ஆஹ், இந்த விஹாரை கட்ட ஆஹ், தொடங்கின ஆஹ், அண்டே ஆஹ், ஆஹ், இல்லாட்டி அடிக்கல் நாட்டி ஆஹ், ரெண்டு நாளுக்குள்ளே ஆஹ், தெல்லிப்பளை ஆஹ், பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆஹ், இந்த இந்த விடயம் ஆஹ், அந்த கூட்டத்தில் எழுப்பப்பட்டு ஆஹ், மக்களுடைய தனியார் காணியிலே சட்டவிரோதமாக எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இந்த விஹாரை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறதாகவும் அது உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்ற விடயம் எழுப்பப்பட்டது. ஆஹ், அந்த விடயம் ஆஹ், அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட உடனே ஆஹ், அது சம்பந்தமாக ஆஹ், அங்கே இருந்த பிரதேச செயலாளர் மற்றது ஆஹ், வலிகாமம் வடக்கு ஆஹ், பிரதேச சபையினுடைய தலைவர் ஆஹ், செயலாளரிடம் ஆஹ், இந்த ஆஹ், விடயங்கள் ஆஹ், எழுப்பப்பட்டு அவர்களும் ஆஹ், எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் தனியார் காணியில தான் இது கட்டப்பட்டதுன்றதை உறுதிப்படுத்துகிற பொழுது ஆஹ், இந்த விவகாரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு ஆஹ், சமர்ப்பிப்பதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆஹ், அந்த வகையில் ஒரு சில வாரங்களுக்குள்ளே ஆஹ், யாழ்ப்பாண கச்சேரியிலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூ- கூட்டத்திலேயும் ஆஹ், இந்த விவகாரம் முழுமையாக ஆராயப்பட்டு ஆஹ், இது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ஆறு ஏக்கர் காணி ஆஹ், எட்டு தனியார் உ- உ- உறுதியின் அடிப்படையிலே ஆஹ், அதை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருப்பதாகவும் ஆஹ், ஆஹ், மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டு அது உடனடியாக நிப்பாட்டப்பட வேணும் என்ற தீர்மானம் ஏகமனதாக எடுக்கப்பட்டது. ஆஹ், ஆகவே ஆஹ், யாரும் ஆஹ், சொல்ல பார்க்கிறோம் என்றால் ஆஹ், இந்த விஹாரை கற்ற வரைக்கும் என்ன நடந்த பேசாமல் இருந்து போட்டு ஆஹ், இப்பொழுதுதான் ஆஹ், எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்று யாரும் சொன்னால் அது ஒரு அப்பட்டமான பொய். ஆஹ், அதனுடைய ஆதாரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த அடிக்கல் நட்டின உடனேயே ஆஹ், நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூ- கூ- கூட்டமும் அதே போன்று ஆஹ், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஆதாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகும் இந்த பொதுமக்கள் இந்த இடங்களுக்கு சென்று பார்க்க முடியாத ஒரு நிலையில் இது ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயமாக வந்து அமைந்திருந்த இடத்துல பொதுமக்கள் பார்க்க முடியாமல் இருந்த சூழலிலே அந்த கோபுரம் கட்டப்படுறது ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிய வர அது அரசியல் தரப்புகளிடம் சொல்லப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்ட போயினம் என்று அறிவிச்சிருந்த சூழலிலே நாங்களும் இதில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து அந்த மக்களோடு நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட பொழுது நாங்கள் குறிப்பிட்ட விஷயம் என்னென்றால், இது ஒட்டுமொத்தமாக வட மாகாணத்தை குறிப்பாக யாழ்ப்பாணத்தை வந்து சிங்களமயப்படுத்துறதுக்குரிய ஒரு அடித்தளம் போடுகின்ற ஒரு அத்திவாரம் போடுகின்ற ஒரு செயல்பாடுன்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக வந்து சுட்டி காட்டியிருந்தோம். அந்த வகையிலே மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கத்திலேயும் நாங்கள் இந்த எதிர்ப்பை தெரிவித்து கொண்டு வருகிறோம். போன பதிமூன்றாம் தேதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி முப்பத்தோராம் தேதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்த பொழுது இந்த விடயத்தை மீண்டும் ஒரு முறை நாங்கள் கிளப்பியிருந்தோம். அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயங்களை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த சூழலிலே இந்த என்ன சுயேட்சையாக வந்து நியமிக்கப்பட்ட ஒரு உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் குழப்பினவர், அவரை கணக்கெடுக்க தேவையில்லை. ஆனால் இதில் உண்மையிலே வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்தது. வடமாகாண ஆளுநர் திரு வேதநாயகம் அவர்கள் வந்து நான் குறிப்பிட்ட அந்த விடயங்களுக்கு பதிலளிக்கிற வகையிலே தான் இது உரிமையாளர்களோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டு இருப்பதாகவும் அந்த உரிமையாளர்கள் அனைவரும் மாற்று காணிகளுக்கு இணங்கி இருப்பதாகவும் வந்து ஒரு உண்மைக்கு முரணான தவறான ஒரு கருத்தை அந்த கூட்டத்தில் வந்து பதவி செய்திருந்தார். நல்ல காலம் நான் அதை உடனடியாகவே வந்து மறுத்துவிட்டேன். ஏனென்றால் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த காணியாளர்களோடு உரிமையாளர்களோடு நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம். அந்த வகையில் அவர்கள் அந்த கூட்டம் நடைபெறுகின்ற அதுக்கு முதல் நாளே நாங்கள் அவர்களோட பேசித்தான் இந்த பிரச்சனையை அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பினோம். ஆகவே எங்களுக்கு உடனடியாகவே நாங்கள் அதை மறுக்கிறதுக்கு எங்களுக்கு தெளிவு இருந்தது. நல்ல காலம் ஏனென்றால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றால் ஒரு சாதாரண விஷயம் இல்லை, உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு மா ஒரு மாவட்டத்தில் வந்து அதுதான் மிக முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்துடைய முக்கியத்துவம் வந்து ஜனாதிபதியே வந்து அதுக்கு தலைமை தாங்குற அளவுக்கு இருக்குது என்றால் உங்களுக்கு விளங்கும் எந்த அளவு தூரத்துக்கு அது ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நாங்கள் அண்டைக்கு மரத்திற்காட்டி அந்த காணியாளர்கள் சம்மதித்ததாகத்தான் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில், அதுவும் ஜனாதிபதி தலைமை வகிக்கிற கூட்டத்தில் வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த விவகாரம் இந்த விவகாரம் உண்மையிலே அந்த பாதிக்கப்பட்ட உரிமையாளர்கள் திகைச்சு போகின்ற அளவுக்கு உண்மைக்கு முரணான விஷயங்கள் அந்த கூட்டத்தில் பதிவு செய்து தங்களுடைய உரிமைகள் நிரந்தரமாகவே நிரந்தரமாகவே இல்லாமல் பண்றதுக்குரிய தங்களுடைய அனுமதியோட கைவிடுற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்குரிய எடுத்த முயற்சி தான் அவர்களை மிக மோசமாக பாதித்து இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த வேணும் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த நாட்களிலே இந்த இந்த போராட்டம் சம்பந்தமாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சொல்லப்பட்ட விடயங்களும் வந்து அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் தெரிய வர அவர்கள் வந்து யாழ்ப்பாண செயலாளர் திரு அரசாங்க அதிபர் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். எப்படி என்றால் வந்து இந்த தையிட்டியில் இருக்கக்கூடிய ஆறு ஏக்கரை தாண்டி அவர் எட்டு ஏக்கர் என்று தான் அந்த கடிதத்தை சொல்லப்பட்டிருக்கு. எட்டு ஏக்கர்களுடைய ஒரு அங்குலம் கூட வந்து பொதுமக்களுக்கு திரும்பி வழங்க முடியாதுன்றதும், அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே கிட்டத்தட்ட நானூறு குடும்பங்கள் நானூறு குடும்பங்கள் வந்து நிரந்தரமாக வந்து இந்த மண்ணிலே வந்து இருந்ததாகவும், மேலதிகமாக பதினாலு ஏக்கர் காணி தங்களுக்கு அத்தியாவசியமாக இருக்கிறதாகவும் வந்து அதுவும் சுவீகரிக்கப்பட பட்டே ஆகணும் என்ற கருத்து பதிவு செய்து ஒரு கடிதம் ஒன்று உத்தியோகபூர்வமாக வந்து அரசாங்க அதிபருக்கு எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த இந்த யதார்த்தம், இந்த தையிட்டி என்ற இடத்தை வைத்துக்கொண்டு, இந்த சட்டவிரோத விகாரையை வைத்துக்கொண்டு அதை ஒரு அத்திவாரமாக கொண்டு ஒட்டுமொத்தமாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து சிங்கள குடியேற்றங்களை மிக தீவிரமாக முன்னெடுக்கிறதுக்குரிய ஒரு முயற்சியாகத்தான் இது இருக்க போகின்றது என்ற உண்மை யதார்த்தத்தை இந்த நிகழ்வுகள், அண்மை காலமாக நடைபெற்ற நிகழ்வுகள் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் மட்டுமல்ல, சாதாரண எங்களுடைய பொதுமக்களுக்கும் வந்து கண்ணை துறக்க வச்சிருக்கு. ஆகவே தான் இந்த போராட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து சூடு பிடிச்சு ஊடகங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு கடமை. அதே போன்று இந்த யூடியூப்ல இயங்குகின்ற செயற்பாட்டாளர்களும் வந்து உண்மையிலே இந்த மக்களுடைய நசுக்கப்படுகின்ற இந்த குரலை வெளி உலகத்துக்கும் சர்வதேச மட்டத்துக்கும் கொண்டு செல்றதுக்கு முன்வந்திருக்கிற ஒரு சூழலிலே இந்த போராட்டம் இந்த ஒரு பரிணாம வளர்ச்சியை அடைந்துள்ளது. எங்களை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்கா அரசுக்கு நாங்கள் இந்த போராட்டங்கள் ஊடாக சொல்ல விரும்புவது, இந்த போராட்டங்கள் இன்னும் இன்னும் பலமடையும். இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டு உரிய மக்களுக்கு இந்த காணிகள் திரும்ப வழங்கப்படாமல் இருக்கிற வரைக்கும் இந்த போராட்டங்கள் இன்னும் பலமடையும். இதுக்கு பின்னாலே ஒட்டுமொத்த இனமும் அணி திரளும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் தொடர்ந்தும் கொடுக்கணும். அது மட்டும்தான் இந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் என்ற விடயத்தை நாங்கள் எங்களுடைய மக்களிடம் சொல்ல விரும்புகின்றோம். அந்த வகையிலே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கும் உறுதுணையாக நின்று அவர்களோடு தோளுக்கு தோள் நின்று போராடுறதுக்கு இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறி, இங்கே விசேஷமாக வந்து பல கட்சிகள் கட்சி வேதங்களுக்கு அப்பால் வந்து ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் வந்து ஒரு துணையாக வந்து இந்த மக்களுக்காக வந்து வந்திருப்பதும், அதுவும் விசேஷமாக வந்து சட்டத்தின் ஆட்சியை பற்றி கதைக்கிற ஒரு அரசாங்கம் தான் இந்த அநியாயத்தை தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த சட்டத்தின் ஆட்சி என்றால் வந்து சட்டம் மட்டும்தான் கருத்தில் எடுக்க வேணும், வேறு எதுவுமே கருத்தில் எடுக்க முடியாது. அது புத்த விகாரையாக இருக்கலாம், ஒரு ஒரு சைவ கோயிலாக இருக்கலாம், ஒரு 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 முஸ்லீம் பள்ளிவாசலாக இருக்கலாம், ஒரு சர்ச்சாக இருக்கலாம். சட்டத்தை மீறி எதுவும் நடந்தால் வந்து எப்படி ஒரு பொதுமகன் சட்டத்தை மீறி வந்து ஒரு கட்டடத்தை கட்டினால் வந்து அது அகற்றப்பட வேணுமோ அதே போன்றுதான் இது சட்டவிரோதமாக வந்து கருதப்பட்டு வந்து இது அகற்றப்பட்டே ஆகணும். இது அகற்றப்படாவிட்டால் இது ஒரு முன்னுதாரணமாக வைத்து ஒவ்வொரு இடத்திலையும் ஆக்கிரமிக்க விரும்புகின்ற, சிங்களமயப்படுத்த விரும்புகின்ற ஒவ்வொரு இடத்தையும் வந்து இதே போன்ற ஒரு முன்னுதாரணத்தை பயன்படுத்தி தொடர்ந்தும் வந்து தமிழர் தாய அனைத்து பிரதேசத்திலையும் வந்து இந்த ஆக்கிரமிப்புகள் நடைபெறும் என்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். ஆகவே இந்த இடத்திலே இந்த குடும்பங்களுடைய காணியிலே அவர்களுடைய உரிமையிலே கை வைக்கின்ற பொழுது அவர் ஒவ்வொரு தமிழனுக்கு ஒவ்வொரு தமிழண்ட தலையிலேயும் கை வைக்கிறதுக்கு சமமாக நாங்கள் கருத வேண்டும். அதே போன்று சட்டத்தை ஆட்சியை விரும்புகின்ற எவராகவும், அது தமிழனாக இருக்கலாம், சிங்களவனாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், மலையமாக்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எந்த மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த சட்டத்தின் ஆட்சியை உண்மையிலே மதிக்கிறவர்களும் வந்து முழுமையாக இந்த போராட்டத்துக்கு அணிதிரள வேண்டும் என்று உரிமை.